ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வர்ணலதான்னு சொல்லி ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, ஆறு மணிக்கு பிறகு துணி துவைக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள், அதை பற்றி உங்கள் கருத்தை சொல்ல வேண்டும். ஸ்வர்ணலதா, மும்பை. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து மும்பைன்னு போட்டிருக்காங்க. மும்பைனா அவங்க வந்து ஒர்க்கிங் உமனாக இருப்பாங்க. அதனால தான் அவங்க இந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வந்திருக்கும். ஆறு மணிக்கு வந்து தான் அவங்களால துவைக்க முடியுமா இருக்கும். அதனால அவங்க இதை கேட்டிருக்காங்க. நான் இதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் உங்ககிட்ட, எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்ருக்கேன். ஆறு மணிக்கு மேலே துணி துவைக்கக்கூடாது, வீடு கூட்டக்கூடாது, எதையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுனால நான் அவங்க வச்சுக்கோங்க, நம்ம ஒரு காலத்தில் எல்லாரும் வீட்டில் இருந்தோம், வேலை செய்யறதுக்கு நேரம் இருந்துச்சு. ஆறு மணி ஆனதும் சாமி கும்பிட்டு சாமிக்கு ஸ்லோகங்கள்லாம் சொல்லிக்கிட்டு அரை மணி நேரம் சாமி கும்பிட்டு மெதுவாக எந்திரிச்சு போயிட்டு டிஃபன் செஞ்சு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்டு சாமண விளக்கி எல்லாம் பண்ணி வச்சுட்டு ஒம்பது மணிக்கே படுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு நேரம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. காலையில் ஏழு மணிக்கே ட்ரெயினை பிடிக்க பஸ்ஸை பிடிக்க ஓடுற பெண்கள் நிறைய வந்துட்டாங்க. அவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த மாதிரி குழப்பங்களை கொடுக்காதீங்க. ஆறு மணிக்கு அவங்க வீட்டு துணியை அவங்க துவைக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை? என்ன எங்கே போயிடும்? அந்த பொண்ணு சம்பாதிக்க போகிறா, ஓகேங்களா? வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கிறா. அந்த சம்பாரித்து கொண்டு வந்து வீட்டு செலவுகளுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுறா. கணவருக்கு தேவைப்படுற பட்டா கொடுக்குறா, அவங்க அம்மா அப்பாவுக்கு தேவைப்பட்டா கொடுக்குறா, எல்லாமே செய்கிறா. அந்த நேரத்தில் செஞ்சால் லக்ஷ்மி வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி தயவு செஞ்சு பெண்களை குழப்பாதீங்க. அவங்க பாவம் கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன டைம் இருக்கோ அந்த நேரத்தில் சில பல வேலைகளை செய்கிறாங்க. நான் இதுக்கு தான் அந்த வீடியோ எல்லாம் போட்டிருந்தேன். சமைக்கிற பொண்ணு என்ன செய்வா, ஹஸ்பண்ட் என்ன செய்வார்னெல்லாம் வீடியோ எல்லாம் போட்டிருந்தேன். அந்த மாதிரி துணி துவைச்சா எந்த தப்பும் இல்லைம்மா, தயவு செஞ்சு செய்யுங்க. இப்போ உங்களுக்கு நேரம் இருக்கோ அப்பெல்லாம் வேலைகளை செஞ்சுக்கோங்க. சும்மா உட்காரதோ டிவி பார்க்குறதோ இந்த சீரியல் கருமத்தையெல்லாம் பார்க்குறதோ பண்ணாமல் உட்காந்து வீட்டு வேலைகளையெல்லாம் கடகடன்னு முடிச்சு வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு போகிறதுக்கான வேலைகளையும் செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செய்யுங்க. எந்த பிரச்சனையும் வராது. லக்ஷ்மி நம்மளை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. அவங்க அந்த வேலை நீங்கள் செய்கிறப்போ அவங்க அதை சந்தோஷமாக தான் ஏற்றுப்பாங்க. இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு வீட்டுக்கும் வந்து ஆளெல்லாம் போட்டுக்காம வீட்டு வேலைகளையும் அந்த பொண்ணு செய்யுதே அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா சம்ம சந்தோஷப்பட்டு அங்கேயே தான் இருப்பாங்க. பார்வதி தேவிக்கும் சிபாரிசு பண்ணுவாங்க, இந்த பொண்ணுக்கு தெம்பை கொடுமா, இந்த இந்த பொண்ணு உடல் நல்ல தெம்பா வச்சுக்கோ, அந்த பொண்ணு இவ்வளோ வேலை செய்து அதுக்கு நல்லா செய்யட்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்களோ தவிர லக்ஷ்மி உங்கள் வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. அதனால எந்த வேலைகளை வேணாலும் நீங்கள் தாராளமாக ஆறு மணிக்கு செய்யலாம்மா, ஒரு தப்பும் இல்லை. எந்த நேரத்தில் வேணாலும் எந்த வேலை வேணாலும் செய்யலாம். காலையில் ஆறு மணிக்கு துணி துவைக்கிறோம்ல, அப்போ சாயந்தரம் ஆறு மணி என்ன? ஓகேங்களா? ஒரு காலத்தில் வந்து கண்ணு தெரியாது, இருட்டாக இருக்கும், அந்த நேரத்தில் அழுக்கு போகாது, அதனால சொல்லப்பட்டது அது. ஆனால் இன்றைக்கெல்லாம் எல்லா வசதிகளும் நம்மளுக்கு வந்துருச்சு. நீங்கள் தாராளமாக துணி துவைக்கலாம்.